வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் முதல் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் செவ்வாய், viruchikam த்தில் சூரியன், கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன். நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் சூரியனுடன் கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்து கொண்டுள்ளார். சந்திரனும் செவ்வாயும் ஒன்றையொன்று நேரெதிராக பார்க்கக்கூடிய ஒரு சந்திரமங்கல யோகம் இப்பொழுது நமது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல்கள் தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய ஒரு தினமாக இருப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியாக உங்களுக்கு நல்ல பெருமையான நிகழ்ச்சி நடைபெறும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் இன்றைய தினம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை செய்து காட்டி உங்களை மகிழ்விப்பார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் பற்றிய கனவு நனவாவதை நீங்கள் இன்றைய உணர முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு மிகவும் மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி பெருமைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சிறிய பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள், சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மனதில் ஒரு விதமான புதிய தன்னம்பிக்கையும் எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் வரட்டும் சமாளித்து விடலாம் என்ற ஒரு புத்துணர்வும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் சமுதாயம் சார்ந்த பணிகளில் பொது பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் மேன்மையான நல்ல சூழ்நிலைகள் அதிகரித்து காணப்படுகிறது. உங்களுக்கு இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது பொது வாழ்வில் இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக பெருமையான சூழ்நிலைகள் ஏற்படும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சிறந்த ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது ஓய்வை நீங்கள் இன்று அனுபவித்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பணத்தை முடிந்த வரைக்கும் சேமிக்க சேமிப்பதில் சற்று யோசனை செய்வது நல்லது. ஏனென்றால் இன்றைய தினம் பணம் உங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது மனதில் புதியதாக பணம் சம்பாதிக்கும் வழிமுறைகள் தோன்றக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய புதிய ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தமான நல்ல பலன்களை வாரி அளிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலையில் அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிகவும் இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது நீங்கள் அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் மற்றும் சில்வர் கலர். இந்த இரண்டு நிறங்களையும் நீங்கள் இன்று பயன்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலைகள் உங்களது அலுவலக பணிகளில் ஏற்படும். குறிப்பாக இன்றைய தினம் உங்களது மனமகிழ்ச்சிகள் உங்களது அலுவலகத்தில் நீங்கள் செய்யும் காரியங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் அனைவரின் தேவைகளையும் நீங்களாகவே அறிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்து மகிழக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் குடும்பத்தில் இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. இன்றைய தினம் திருமணம் சார்ந்த அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமணம் இப்பொழுது உங்களுக்கு உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் மேற்கொள்ளும் திருமண முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான பலனை தந்து திருமணங்கள் தேதி குறிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு வரும். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். சுப செலவுகள், சுப காரியங்கள் குறித்த எண்ணங்கள் சிறப்பாக ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கப்பெறக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் செய்து காட்டுவதால் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளை பற்றிய ஒரு நல்ல பெருமையான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகளும் இன்றைய தினம் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு மேலும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் மிகவும் ஒரு தன்னம்பிக்கை மிக்கவர்களாக காணப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் எதையும் சமாளித்து விடலாம் என்ற ஒரு உத்வேகம், புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களது குடும்பத்தினருடன், குறிப்பாக வாழ்க்கை துணையருடன் சிறுதூரம் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான, நல்ல லாபகரமான, இன்பமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சமுதாய பணிகளில், பொதுப்பணித்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் காணப்படும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைய பெறலாம். உங்களுக்கு இன்றைய தினம் சமுதாயத்தில் பொறுப்புகள் கூடக்கூடிய நாளாக இருக்கும். மேலும் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு மதிப்பும் செல்வாக்கும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் உங்களது புகழ் கூடும். உங்களது பொறுப்புகள், புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. நண்பர்களே, இன்றைய தினத்தில் நமது கடகராசி நண்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிரிப்ட் செய்து பார்த்திருந்தால் அதில் மிஸ் செய்திருக்கக்கூடும். மீண்டும் முழுமையாக பார்த்து அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தால் கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.